எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். ஆடி மாதம் பிறந்துட்டாலே நிறைய பூஜைகள் உண்டுங்க. வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு நிறைய சொல்லலாம். நாக சதுர்த்தி. எங்களுடைய மாத்வ சம்பிரதாயத்தில் இந்த மாதிரி பூஜைக்கு முன்னாடி பூஜை வருது அப்படின்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே இந்த மாதிரி பருத்தி மாலை, நிறைய பூத்திரி பண்ணி வச்சுப்போம், நெய் திரி எல்லாமே. அந்த காலத்தில் வீட்டில் பெரியவங்க பார்த்திங்கன்னா ஸ்லோகங்கள்லாம் சொல்லிகிட்டே வீட்டில் செஞ்சு வைப்பாங்க. இப்போவும் நாங்கள் அந்த மாதிரிலாம் செஞ்சு வைப்போம். ஆனால் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கெலாம் அதெல்லாம் செய்ய தெரியறதில்ல. வேலைக்கு போகிற பெண்களுக்கும் இந்த மாதிரி பூத்திரி, பருத்தி மாலைலாம் செஞ்சு வச்சுக்கிறதுக்கு நேரம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பூஜா ரூம்லாம் இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ளாட்ஸில் ரொம்ப சின்னதாக இருக்கும். அங்கெல்லாம் உங்களுக்கு கோலம் போட இடவசதி இல்லை அப்படின்னா விதவிதமான கோலங்கள் Stencils கிடைக்கிது. இது எல்லாமே எங்கே கிடைக்கிது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபோன் நம்பரோட அட்ரஸ் தரேன், அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். இந்த நெய்த்திரி, அப்புறம் பூத்திரி, பருத்தி மாலைலாம் வீட்லேயும் செய்யலாங்க. உங்களுக்கு டைம் கிடச்சிது அப்படின்னா இப்போ நான் செஞ்சு காமிக்கிறத பார்த்துட்டு நீங்களும் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு அகல் விளக்குலேயே நூற்றி எட்டு திரி சேர்த்து எப்படி விளக்கேற்றலாம் அப்படிங்கிறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த திரி எப்படி செய்யலாங்கிறதையும் வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் பூத்திரி, பருத்தி மாலை எல்லாம் செய்ய கற்றுக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளீச் பண்ண அந்த வெள்ளை காட்டன், மெடிக்கல் காட்டன் சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் நல்லா வெள்ளை வெளின்னு இருக்கும். நான் அதில் செஞ்சு காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அட்ரஸ் தரேன்னு சொன்னேன், அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்ரீரங்கத்தில் தெற்கு சித்திரை வீதியில் கடைகள் இருக்குது. ராகவேந்திர மடம்லாம் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் இந்த மெடிக்கல் காட்டன் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். கொஞ்சம் சின்னதாக ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு நீளமாக நீங்கள் அதை வச்சுக்கோங்க. கொஞ்சமாக பஞ்சு எடுத்துக்கோங்க. ஊதுபத்தியினுடைய பின்பக்கம் இன்னும் கொஞ்சம் அந்த மருந்தெல்லாம் கொஞ்சம் தேய்ச்சி விட்டுட்டு கொஞ்சம் நீளமாக அந்த குச்சி வரா மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பஞ்சை வச்சுட்டு உள்ளே அந்த குச்சி இருக்கிற மாதிரி வச்சுட்டு, முக்கியமாக அதுக்கு பார்த்திங்கன்னா காய்ச்சாத பால் கொஞ்சம் தண்ணி கூட கலந்துக்கோங்க. ஜஸ்ட்டு அந்த மூணு விரலால் ஒரே ஒரு முறை உருட்டி விட்டால் போதும். ரொம்ப அதிக அளவு உருட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு வராது அந்த குச்சியிலேருந்து. ஜஸ்ட்டு ஒரு சுற்று இந்த மாதிரி சுற்றிட்டுட்டு இப்படி மெதுவாக அந்த குச்சியிலேருந்து எடுத்திங்கன்னா அந்த நீளமாக அந்த திரி பகுதி அழகாக கிடைக்கும். அதை ஒன்றுமே உள்ளங்கையில் இன்னும் கொஞ்சம் பால் தொட்டுண்டு ஒரே ஒரு முறை அழுத்தம் கொடுத்து சுற்றுனீங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக நிற்குங்க. இது மாதிரி தான் நம்ம அகல் விளக்கெல்லாம் கோவில்லையோ வீட்லேயோ ஏற்றலாங்க. இன்னும் ஒரு முறை செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக நீளமாக பஞ்சு எடுத்துக்கோங்க. பஞ்சினுடைய அந்த நடுப்பகுதியில் அந்த ஊதுபத்தியினுடைய குச்சி வச்சுக்கோங்க. அந்த மூணு விரல்லையும் பாலை டிப் பண்ணிவிட்டு அந்த மூணு விரலால் ஒரே ஒரு முறை உருட்டி விட்டிங்கன்னா போதும். ரொம்ப அழகாக நீளமாக அந்த திரி பகுதி கிடச்சிடும். கையில் ரொம்ப நேரம் வச்சு திரும்ப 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 நம்ம அப்படி சுற்றிகிட்டே இருக்க வேண்டாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நீளமாக வேணும், கொஞ்சம் மொத்தமாக பஞ்சாக எடுத்துனா கொஞ்சம் மெதுவாக நீளமாக நமக்கு அப்படி திரிச்சிட்டு திரும்பவும் உள்ளங்கையில் கொஞ்சம் அந்த பாலை வச்சுட்டு இப்படி உருட்டி விட்டிங்கன்னா போதும், நல்லா உங்களுக்கு ஸ்டிஃபாக கிடச்சிடுங்க திரி. இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணால் செஞ்சுக்கலாம். நெய் தீபம் நம்ம எல்லாம் இப்போல்லாம் வந்து நிறைய பேர் கற்பூரம் ஏற்றுறதில்ல. நெய் தீபம் உங்களுக்கு ஆரத்திக்கு காமிக்கலாம். விளக்கு அகல் விளக்குக்கு ஏற்றுறதுக்கு ரொம்பவே இந்த ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பத்து செகண்டில் ஒரு திரி பண்ணிடலாங்க. இந்த மாதிரி திரி பண்ணி தான் ஒரு இருபது திரி பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட்டில் போட்டு விற்கிறாங்க. இதை நம்ம வீட்டிலேயே சுலபமாக செய்யலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா நூல் திரியில் விளக்கேற்றாதீங்க, பஞ்சு திரியில் விளக்கேற்றுறது தான் ரொம்பவே சிரேஷ்டம். அடுத்து பார்த்திங்கன்னா பூத்திரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நாங்கள் கன்னடத்தில் ஹூ பத்தி அப்படிம்போம். ஹூ அப்படின்னா மலர், அதாவது பூ. இப்போ ஒரு பூ மாதிரி நமக்கு அந்த இதழ் இருக்கிற மாதிரியும் அந்த காம்பு பகுதி மேல் நோக்கி இருக்கிற மாதிரியும் செய்யணுங்க. இப்போ கொஞ்சம் பஞ்சு எடுத்துட்டேன். பஞ்சு எடுத்துட்டு ஒரு பக்கத்தில் மட்டும் இப்படி கூம்பு வடிவத்தில் நம்ம கொண்டு வந்துட்டு பாலில் கையை டிப் பண்ணி ரெண்டு விரலையும் டிப் பண்ணி மேல் நோக்கி அப்படி திரிச்சு விட்டோம்னா அப்படி நீளமாக ஒரு காம்பு பகுதி கிடைக்கிது பார்த்தீங்களா. அதில் திரும்ப திரும்ப கொஞ்சமாக பஞ்சு எடுத்து அந்த காம்பு பகுதியிலே நிறைய பஞ்சை ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம திருப்பிக்கிட்டே வந்தோம்னா நல்லா ஸ்டிஃபாகிடுங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பீடம் மாதிரி கிடச்சிடும். நீங்கள் இதை அகல் விளக்காகட்டும் எந்த விளக்கில் வேணால் வச்சு எண்ணெய் விட்டு நீங்கள் விளக்கு ஏற்றுறப்ப மேல் நோக்கி எரியும், காற்றுல அணையாது. முக்கியமாக அந்த எண்ணெய் முழுக்க மிச்சம் இல்லாமல் எரியும். கோவில்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓப்பனில் தான் நம்ம ஒரு ட்ரே வச்சுருப்பாங்க, விளக்கேற்றுவோம். சாதாரணமாக நீங்கள் திரி போட்டு விளக்கேற்றுறப்ப காற்றுல அணைஞ்சு போயிடும். நீங்கள் இந்த மாதிரி திரி செஞ்சு வச்சுட்டு கோவிலில் அகல் விளக்கில், அதுவும் செவ்வாய் வெள்ளி துர்க்கைக்கு ராவு காலத்தில் எலுமிச்சம்பழத்தை கூட தீபம் ஏற்றுறப்ப அந்த எலுமிச்சம்பழத்தில் இந்த மாதிரி பூத்திரி செஞ்சு வச்சுட்டு அழகாக உள்ளே உட்கார வச்சு மஞ்சள் குங்குமம் தடவி நெய்யோ இல்லைன்னா நல்லெண்ணெயோ வச்சு நீங்கள் விளக்கேற்றுங்க. கடைசி வரைக்கும் எண்ணெய் இருக்கிற வரைக்கும் எவ்வளோ காற்று அடைச்சாலும் அணையாமல் எரியுங்க. அதனால் அவசியம் நீங்கள் இது எல்லாருமே செஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் நான் எப்படி விளக்கில் வச்சு தீபம் ஏற்றுறேன் அப்படிங்கிறது கடைசியாக வீடியோவில் காமிக்கிறேன். இதாங்க பூத்திரிங்கிறது ரொம்ப சுலபம். கொஞ்சமாக பஞ்சு எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு பக்கம் திரிச்சுக்கோங்க. அந்த காம்பு பகுதி கிடச்சப்புறம் அதுலேயே திரும்ப திரும்ப பஞ்சு வச்சு உங்களுக்கு எவ்வளோ உயரம் வேணுமோ திரிச்சுக்கணுங்க. அடுத்து பருத்தி மாலை இதே மாதிரி மெடிக்கல் காட்டனில் நீல வாக்கில் கொஞ்சம் பஞ்சு எடுத்துக்கிறேன். எடுத்துண்ட பஞ்சை நம்ம இந்த பலகா மாதிரி இருக்கிற இடத்துல வச்சுண்டு கொஞ்சம் மெல்லிசாக தேய்ச்சி எடுக்கணும். இப்போ பாருங்கள், இது வந்து ப்ளீச் பண்ணாத காட்டன். இது மாதிரி நீல வாக்கில் கிடைக்குங்க. அது பாருங்கள், தடிமனாக இருந்தால் ரெண்டாக பிரிச்சுட்டு இந்த பருத்தி மாலை செய்கிறது ரொம்ப சுலபம், நிறைய வேலை மிச்சம். நமக்கு அது மாதிரி கிடைக்கல அப்படின்னா அந்த மெடிக்கல் காட்டன் இந்த மாதிரி நீல வாக்கில் பஞ்சை வச்சுக்கோங்க. கொஞ்சம் மெல்லிசாக வச்சுக்கோங்க. வச்சுண்டு உருட்டி எடுக்கணுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்காம ரொம்ப லேசாக அப்படி உருட்டினீங்கன்னா நீல வாக்கில் வந்துருச்சு பார்த்தீங்களா அந்த காட்டன். அதுக்கப்புறம் நம்ம எப்படி பூத்திரி பண்ணோமோ மேல் பகுதியில் இந்த மாதிரி பாலை துவைச்சுன்னு விட்டு இந்த மாதிரி திரிச்சுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இடைவெளி நம்ம அந்த கட்டவரல் அளவுக்கு அந்த பஞ்சை விட்டுட்டு நீளமாக அடுத்த பகுதியில் இதே மாதிரி பால் வச்சு திரிச்சுக்கணும். அடுத்து திரும்பவும் அடுத்த கட்டவரல அளவுகள் வச்சுண்டு ஒரு கட்டவரல் அளவுக்கு அளவு வச்சுக்கோங்க. பஞ்சை கொஞ்சம் மெல்லிசாக திரிச்சுக்கோங்க. மெல்லிசாக திரிச்ச இடத்துல பாலை வச்சு அழுத்தம் கொடுத்து உருட்டினீங்கன்னா இந்த மாதிரி கிடைக்குங்க. நான் எப்படி செய்கிறேன்றதை பாருங்கள். இப்போ இந்த மாதிரி பருத்தி மாலை செஞ்சுட்டே வரப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் எண்ணிக்கை கிடச்சிருக்கு. இப்போ இதை ஜாயின் பண்ணோம் அப்படிங்கிறப்ப இந்த செஞ்சு வச்ச பருத்தி மாலையோட திரும்பவும் பழைய மாதிரியே நம்ம கொஞ்சமாக பஞ்சு எடுத்துக்கணும். மெல்லிசாக நம்ம ஓரளவு உருட்டிக்கணும். உருட்டி நீல வாக்கில் தயார் பண்ணிட்டு நம்ம எந்த இடத்துல பருத்தி மாலை செய்கிற இடத்துல முடித்தோமோ அதில் வந்து இந்த பஞ்சை உருட்டின பஞ்சை ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்களா, கடைசியாக இருக்கிற அந்த பஞ்சோட இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கிற அந்த பஞ்சையும் சேர்த்து அந்த இடத்துல இந்த பால் வச்சு திரிச்சோம்னா ஜாயிண்ட் ஆகிடும். இது மாதிரி நம்ம செஞ்சுட்டே போகலாங்க. எவ்வளோ வேணால் செய்யலாம். செஞ்சு மொத்தமாக நம்ம வச்சுக்கலாம். நம்ம எந்த சுவாமிக்கு சாத்த போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம அதை கட் பண்ணிக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு செய்வாங்க, இருபத்தொன்று, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தேழுன்னு எவ்வளோ வேணால் செஞ்சுக்கலாங்க. முக்கியமாக இந்த பருத்தி மாலை செஞ்சதுக்கப்புறம் நான் நிறைய பேர் வீட்டில் பார்த்துருக்கேன், வரலட்சுமி நோம்புக்கெல்லாம் போனால் ஒத்தையாக சாத்துவாங்க. அப்படி சாத்தக்கூடாதுங்க. இந்த பருத்தி மாலையை ரெண்டாக ரெட்டை சரமாக போட்டுக்கோங்க. இந்த ரெட்டை சரமாக போட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு புடவை அப்படின்னா அதுக்கு ஒரு ப்ளவுஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சாதாரணமாக ரெண்டு சின்ன சின்னதாக காட்டன் எடுத்துட்டு ரவுண்டாக உருட்டிக்கோங்க. இது வந்து ஒரு ப்ளவுஸுன்னு நினச்சிக்கோங்க. ப்ளவுஸினுடைய ரெண்டு பகுதி. அதனால் இந்த மாலை பருத்தி மாலையை ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பஞ்சை வச்சுட்டா நம்ம சுவாமி படத்தில் அப்படி ஒட்டுறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். அதுவும் எப்படி செய்யலாங்கிறத காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி பருத்தி மாலை ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு வந்து மஞ்சளோ குங்குமமோ எது வேணால் தடவலாம். அது எப்படி அப்ளை பண்ணலாங்கிறத பாருங்கள். கொஞ்சம் குங்குமம் எடுத்துட்டேன். கொஞ்சம் தண்ணி விட்டு குழப்பிக்கலாங்க. குழப்பிட்டு முதல்ல நம்ம சின்ன ப்ளவுஸ் பிட்டுன்னு மாதிரி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா பஞ்சில், அதை நல்லா டிப் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் எப்போ செய்யணும் அப்படின்னா நம்ம பூஜை செய்கிற அன்னைக்கு தான் செய்யணும். பருத்தி மாலை நீங்கள் எப்போ வேணால் செஞ்சு வச்சுக்கலாம். ஆனால் இந்த மஞ்சளோ குங்குமமோ பூஜை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம பூ புஷ்பம்லாம் ரெடி பண்ணி வச்சுப்போம், பழங்கள்லாம். அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி குங்குமத்தை இந்த பாருங்கள், எங்கே நான் அப்ளை பண்ணுறேன் பாருங்கள், அந்த பூ கீழே காம்பு இருக்கிற இடத்துல அந்த மாலையில் சின்ன சின்னதாக நம்ம திரிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த குங்குமத்தை அப்படி லேசாக நீங்கள் அப்படி திரட்டி விட்டிங்கன்னா குங்குமம் நல்லா பிடிச்சிக்கும். அதை ரெட்டையாக வச்சு நம்ம சுவாமிக்கு சாத்தலாம். இந்த எண்ணிக்கைங்கிறது நீங்கள் சுவாமிக்கு சாத்துறதை பொறுத்து, பெரிய படமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் பெருசாக நல்லா நீளமாக செஞ்சுக்கோங்க இந்த பருத்தி மாலையை. அந்த நம்ம குங்குமத்தில் டிப் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை மேல் காம்பில் வச்சு அப்படியே சுவாமி படத்துக்கு நீங்கள் ஒட்டி விட்டுடலாங்க. இப்போ நான் உங்களுக்கு பூத்திரி செஞ்சு காமிச்சேன் பார்த்தீங்களா, அதை தான் நான் எங்களுடைய சுவாமி ரூமில் வச்சு விளக்கேற்றுறேன் பாருங்கள். நல்லா மேல் நோக்கி நல்லா நிதானமாக எரியுங்க. முக்கியமாக பாருங்கள், துளசி மாடத்துக்காக இந்த விளக்கு ஏற்றிருக்கேன். துளசி மாடத்தில் வெளியும் வச்சு காமிக்கிறேன். எவ்வளோ காற்றடிச்சாலும் நல்லா நின்று நிதானமாக எரியுங்க. கோவில்களிலும் நீங்கள் இந்த மாதிரி விளக்கேற்றுறப்ப கொஞ்சம் கூட எண்ணெய் வந்து மிச்சம் இருக்காதுங்க. இது பார்த்திங்கன்னா நான் சாதாரணமாக திரி உங்களுக்கு செஞ்சு காமிச்சேன் பார்த்தீங்களா, அதை நான் நெய்யில் விட்டு விளக்கேற்ற ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பொதுவாகவே தினமுமே பெண்கள் எப்படி விளக்கேற்றி பூஜை பண்ணணும் அப்படின்னு என்னுடைய Pooja Room vlog போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இப்போ இந்த கோலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தினமுமே சுவாமி முன்னாடி போட்டு பூஜை பண்ணணுங்க. எங்களுடைய சம்பிரதாயத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கோலத்துக்கு கூட பூஜை பண்ணுவோம். இதெல்லாம் இப்போ இந்த காலத்தில் கோலம் போட தெரியாது அப்படிங்கிறப்ப ஸ்டென்சில்ஸ்லேயே விற்கிதுங்க. இது தினமுமே சுவாமி முன்னாடி போடக்கூடிய கோலம். இதை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க.
அடுத்து ஒவ்வொரு வருஷமுமே சாத்துர் மாதம் அப்படின்னு சொல்லி நாலு மாதம் விரதங்கள், ரொம்ப கொஞ்சம் கடுமையான விரதங்கள் கடைபிடிப்பாங்க. விரதங்கள் கடைபிடிக்க முடியலன்னா கூட நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோலங்கள் இதை வந்து எல்லாமே நம்ம கையால் வரைகிறது கஷ்டம். அதனால் ரொம்ப சுலபமாக ஸ்டென்சில்ஸில் கிடைக்கிது. சாத்துர் மாதம் நாலு மாதமுமே தினமுமே சுவாமி முன்னாடி ஒரு பலகாலேயோ பூஜா ரூமில் இட வசதி இருந்தால் அந்த சுவாமி மேடையிலையோ இந்த மாதிரி Stencils வச்சு கோலம் போட்டுட்டிங்கன்னா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸில் பூஜைக்கு உண்டான அத்தனை கோலங்களும் இதில் இருக்குங்க. என்னென்னலாம் அதில் கோலங்களில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் விவரமாக வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கும் தரேன். இது எல்லாமே நான் இப்போ திரியெல்லாம் விற்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, பூத்திரி பூ மாலை, அவங்கள்ட்டே இந்த எல்லா ஸ்டென்சில்ஸும் கிடைக்கிது. இப்போ நீங்கள் கடைசியாக பார்த்துருக்கிறது ரத சப்தமி கோலம். ரத சப்தமி அன்னைக்கு ரதம் வரைகிறதுக்கும் இந்த மாதிரி Stencils இருக்குங்க. நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லுவாங்க. இப்போ நான் வீடியோவில் பூத்திரி பூ மாலையெல்லாம் எப்படி செய்யலாங்கிறத காமிச்சேனோ அதே போல் ஒரே ஒரு திரியிலேயே அஞ்சு முகம் ஏற்றி எப்படி விளக்கேற்றலாம், இதெல்லாம் நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா இப்போ ஒரு விளக்கு ஏற்றினாலும் நீங்கள் அஞ்சு விளக்கு ஏற்றுனதுக்கு சமம். அதே போல் ஒரு சின்ன அகல் விளக்கில் கூட நம்ம நூற்றி எட்டு திரி சேர்த்து எப்படி விளக்கேற்றலாம் அப்படிங்கிறது நான் வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கும் தரேன். இந்த மாதிரி நூற்றி எட்டு திரி சேர்த்து நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றினாலே நூற்றி எட்டு விளக்கு ஏற்றுனதுக்கு சமானம். இன்றைக்குமே மாத்துவ சம்பிரதாயத்தில் சாத்துர் மாதத்தில் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தர் பிரதிக்கு எடுத்துப்பாங்க. லட்சம் தீபம் ஏற்றுறவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நூற்றி எட்டு திரியை ஒரு நாளைக்கு பத்து அப்படிங்கிற முறையில் நூறு நாளைக்கு ஏற்றுனா லட்சம் தீபம் ஏற்றின சமானம். அதனால் இது மாதிரி புதுசாக யாராவது கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த திரி எப்படி செய்யலாங்கிறதையும் பார்த்து நீங்களும் தெரிஞ்சுட்டு நான் தாராளமாக விளக்கேற்றலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.